ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவை எந்த வீடியோ பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா, வீரமாத்தி அம்மனுடைய திருக்கோவிலோடைய ஆலயத்தை தாங்க இப்போ பார்த்துட்ருக்குறோம். வேட்டு கவுண்டர் மணியங்குளத்தார் அனைவருமே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சில பேர்கள் வந்து கோயிலுக்கு வர முடியாத சூழ்நிலைகள்லாம் சில பேர்த்துக்கு தவிர்க்க முடியாத நிலைமையெல்லாம் இருந்திருக்கலாம். அதனால் வீடியோவில் பார்த்து முழுமையாக தெரிந்து கொள்ளுங்க. மணியங்குளத்தார் அனைவர்களுமே, ஏன்னா கிட்டத்தட்ட நல்லா நிறைய பேர்கள் வந்து வரிகள் நாங்கள் வந்து கேட்ட உடனே வரிகள் அனைவருமே செலுத்தினாங்க. வரி செலுத்தின நல்ல உள்ளங்களுக்கு அனைவர்களுக்குமே எங்களுடைய கோயில் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் பணிவோடு வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. வரி செலுத்தாதவர்கள் தயவு செய்து கொஞ்சம் வந்து இந்த கோயிலை வந்து மேலும் மேலும் வேலைகள் செய்கிறதுக்கு கொஞ்சம் வரிகள் வந்து செலுத்துங்க அப்படின்னு நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து எல்லா வேலைகளுமே முடிஞ்சிடுச்சுங்க. இதுக்கு மேலே வந்து கோபுரத்தில் வந்து உருவங்கள், சிலை உருவங்களும் செய்கிற செய்கிற வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாத கோயிலுக்கு உள்ளார வந்து விநாயகர் சிலையும் முருகன் சிலையும் வைக்கிறதுக்காக அந்த வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எங்களுக்கு நிதிகள் வந்து பற்றாம பற்றாத குறைகளாக தான் இருக்குது. தயவு செய்து வந்து வரி கொடுத்தவங்க கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராலையாவது என்னால் எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது, நம்ம கோயிலுக்கு தான் நாம் கொடுக்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். கொடுக்காத வரிகளை செலுத்தாத இருக்கிற மணியங்குளத்தார் பங்காளிகள் அனைவருமே தயவு செய்து கோயிலுக்கு வந்து கூட நீங்கள் செலுத்தலாம். அப்படி கோயிலுக்கு வந்து செலுத்த முடியலைனாலும் பேடிஎம் நம்பர் இருக்குது, எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பேடிஎம்மில் கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துங்க அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இதுக்கு மேலேயும் இன்னும் வேலைகள் இருக்குதுங்க. முக்கால்வாசி வேலைகள் முடிஞ்சிடுச்சு. கோபுரத்தில் வந்து சிலைகள் பண்ணணும், கீழே வந்து அடிமட்டங்கள்லாம் போடணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பற்றாத குறையாக இருக்குது. தயவு செய்து வந்து வரிகளை செலுத்துங்க. மேலே உங்களால் எவ்வளோ மே அது வரிக்கு மேலே எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த வரிகளும் உங்களால் இறைவனுக்காக படைங்க, கொடுங்க அப்படின்னு நாங்கள் அம்போட கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சரி நேயர்களே, இன்றைக்கு வந்து இந்த வீடியோவை வந்து முழுமையாக வீரமாத்தி அம்மனுடைய ஆலயத்தை நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருக்கும் வீரமாத்தி அம்மனுடைய ஆலயத்தை பார்த்துட்டு இருந்தீங்க. அதனால் இதை நல்லா தெளிவாக கேட்டு கேட்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த வீடியோவை வந்து பங்காளிகள் அனைவருக்குமே நீங்கள் அனுப்புங்க. மேலும் மேலும் இந்த கோயிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பதினஞ்சு லட்ச ரூபா வந்து எங்களுக்கு பற்றாத குறையாக இருக்குது. பங்காளிகள் அனைவரும் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் வந்து மே எக்ஸ்ட்ராவும் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.